வணக்கம். இன்னைக்கு நாம் படிக்க போகும் கதையின் தலைப்பு அம்மாவின் புடவை காசு. இந்த கதையை எழுதியவர் டாக்டர் ஷ்யாமா சுவாமிநாதன் அவர்கள். இது ஒரு சிறு கதை. இந்த கதை நம்மாத்து கதைகள்னு ஒரு தொகுப்புலேருந்து எடுத்து நான் படிக்கிறேன். இந்த நம்மாத்து கதைகள் இந்த தொகுப்பு ஆசிரியர் பெயர் டாக்டர் சுந்தரராமன் சிந்தாமணி. இப்போ கதைக்கு போகலாமா? நாள் முழுவதும் கட்டியிருந்த புடவையை அவிழ்த்து நீவி கொசுவி மீண்டும் நேர்த்தியாக உடுத்தி கொண்டு நெற்றி குங்குமத்தை மேலும் அழுத்தமாக பதிய வைத்து கொண்டு கிளம்பினாள் பாகிரதி கோவிலுக்கு. தெய்வத்திடம் எந்தவித தனிப்பட்ட வேண்டுதலும் இல்லாமல்தான் காலத்தை கழித்து கொண்டிருந்தாள். எதையும் கேட்டு பெறும்படியாக தெய்வமும் அவளை வைக்கவில்லை. ஏதாவது கேட்க நினைத்தாலும் அவளுக்கு தெரியாதா, நாம கேட்டுத்தான் அவள் கொடுக்கணுமா என்றெல்லாம் மனம் தனக்குத்தானே பதிலளித்து கொண்டு உடனடியாக அமைதியாகிவிடும். பாகிரதி நிதானமாக நடந்து கொண்டிருந்தாள். இத்தனை மணிக்குள் ஆத்துக்கு திரும்பிவிட வேண்டும் என்கிற காலக்கெடு எதுவும் இல்லை. ஆத்தில் இரண்டு மருமகள்கள் கண்ணும் கருத்துமாய் குடும்பத்தை கவனித்துக் கொண்டிருக்க அவள் பாட்டுக்கு கிருஷ்ணா ராமா என்றுதான் போய்க் கொண்டிருக்கிறாள். ஆனாலும் கொஞ்ச காலமாக தலைச்சன் பிள்ளை கோபாலன் பற்றிய கவலை அவளை வாட்ட ஆரம்பித்திருப்பதை உணர்ந்தே இருந்தாள். கோபாலன் நல்லவன்தான், சாமர்த்தியசாலிதான். ஆனாலும் வாய்க்கும் கைக்குமான போராட்டமாகவே தான் அவன் வாழ்க்கை ஓடிக்கொண்டிருந்தது. அவனுக்கு வாய்த்தவளும் நல்லவள்தான். ஆனால் கட்டுச்சட்டாக குடித்தனம் செய்ய தெரியாமல் திணறிக் கொண்டிருக்கிறது குடும்பம். குடும்பம் என்று கூட சொல்லிவிட முடியாது. குழந்தையும் இல்லை, குட்டியும் இல்லை. புருஷன் பெண்டாட்டி இரண்டே பேர்கள்தான். கோபாலன் சம்பளத்தை வைத்துக்கொண்டு வகையா வாழலாம். கோபாலன் பெண்டாட்டிக்கு பிறந்த வீட்டு பாசம் அதிகம். அதை சரியாக பயன்படுத்தி கொண்டு அவர்களும் கோபாலன் வீட்டில்தான் பெரும்பாலும் வசித்தார்கள். அவர்களும் நல்லவர்கள்தான். ஆனால் இங்கிதம் தெரியவில்லை. கோபாலன் சொல்லவும் முடியாமல் மெல்லவும் முடியாமல் தவித்துக் கொண்டிருக்கிறான் என்று பாகீரதிக்கு தெரியும். கோபாலனுக்கு அரசு உத்தியோகம்தான், சானிட்டரி இன்ஸ்பெக்டர் வேலை. அந்த உத்தியோகத்தில் கை நீட்டி காசு பார்த்தவர்கள் பலர் என்று எல்லோரும் சொல்லுவார்கள். கோபாலன் கை சுத்தம், நியாய தர்மத்துக்கு கட்டுப்பட்டவன். அந்த விஷயத்தில் யார் எது சொன்னாலும் காதில் போட்டுக்கொள்ள மாட்டான். அரசாங்க விதிமுறைகளுக்கு மீறிய எதற்கும் கையெழுத்து போட மாட்டான். நிர்தாட்சியமாக விரட்டி விடுவான். அவனை அசைத்து பார்க்க முடியாமல் தோற்றவர்கள் அவன் மனைவி வைசாலியை பிடித்து கொண்டார்கள். சர்க்கரையா பழகி அவளுடைய பலவீனங்களை சபலங்களை தெரிந்து கொண்டார்கள். அற்ப சபலங்கள் அவளுக்கு. பச்சை பசேல் என்று 4 கீரை கட்டை கொடுத்தால் கூட உச்சி குளிர்ந்து போய்விடுவாள். மாமி, உங்களுக்கு பிடிக்குமேனு இதோ இப்பத்தான் இட்டு இட்டு போட்டுட்டே இருந்தா பப்படம் 2 கட்டு வாங்கிட்டு வந்தேன், பொறிச்சு பாருங்கோ என்று யாராவது சொல்லிவிட்டால் பூரிச்சு போய்விடுவாள். வரவுக்கு மேல் செலவு பண்ணுவதில் மகா கெட்டிக்காரி.
அத்தனையும் கௌரவத்துக்காக, உங்களைப் போல இல்லைன்னு சொல்றதுக்காகவும், உங்க கை சமையல் வருமா என்று மனம் குளிரச் செய்யும் வார்த்தைகளுக்காகவும் தான். தினந்தோறும் ஒரு தடபடா சமையல், கறி, கூட்டு, தொகையல், இல்லைன்னா ஏதோ ஒரு பச்சடி, விதவிதமாக ஊறுகாய்கள். கண்டிப்பாக பப்படமோ அப்பளமோ வடாம்பத்தலோ இல்லாமல் அவாத்துல சாப்பாடு கிடையாது. பேரு தான் 2 பேர் கொடுத்தனும். அந்தந்த சீசனில் அந்தந்த ஊறுகாய்கள் ஜாடி ஜாடியாக போட்டு வச்சிருவா. மாவிடுனா 10 படி, ஆவக்காய்னா 10 படி, மாகாளினா 10-15 கட்டு, நார்த்தங்காய், கிடாரங்காய், எலுமிச்சம்பழம் எதுனாலும் வருஷம் பூரா இருக்கிற மாதிரி ஜாடி ஜாடியா. வடாம்பத்தல் பற்றி சொல்லி மாளாது. அத்தனை வித வடாமும் விதத்துக்கு 2 படின்னு போட்டு பிழிஞ்சு கூழ் காய்ச்சி பண்ணிடுவா. இதுவும் போதாதுன்னு சுண்டக்காய், மணத்தக்காளி, வேப்பம்பு, கொத்தவரங்காய், கத்திரிக்காய், வெண்டைக்காய் இப்படி ஒன்று விடாமல் போட்டு வச்சிருவா. அப்பளம் இட்டு தர ஒரு மாமி உளுந்து அப்பளமோ அரிசி அப்பளமோ எப்போதும் கைவசம் இருந்துட்டே இருக்கணும் வைசாலிக்கு. இதையெல்லாம் தாண்டி யாராவது உங்க ஆத்துல இது இல்லையா மாமின்னு கேட்டுட்டா போதும் வைசாலிக்கு ரொம்ப வருத்தமாக போயிடும். அப்படித்தான் ஒரு நாள் தூரத்து சொந்தக்காரர் ஒருத்தர் வந்து சாப்பிட்டுட்டு இருக்கிறச்சே, பூசணிக்காய் குழம்பு வடாம் பொரிச்சு இதில் போட்டிருந்தேன்னா கூட கொஞ்சம் சாப்பிட்ருப்பேன்னு சொல்லிட்டார். அவ்வளவுதான் வைசாலிக்கு அன்னைக்கு தூக்கமே வரலை. எப்படா விடியும்னு காத்திருந்து ஒரு பெரிய முழு பூசணிக்காயை வாங்கி பக்குவமாக பருப்புகளை சேர்த்து வடாத்தை பண்ணி முடிச்சுட்டு தான் சமையலுக்கே போனான். அதான் வைசாலி கொடுத்தனும். எல்லாருக்கும் நிறைய கொடுக்கணும், திருப்திப்படுத்தணும், அதான் அவள் நோக்கம், வேற ஒன்றும் இல்லை. கோபாலன் தன் நிலைமையை அவளுக்கு நல்ல விதமாய் சொல்லித்தான் பார்த்தான். நறுக்கென்றும் சொல்லி பார்த்தான். எதுவும் நடக்கலை. ஊர் முழுக்க கடன் ஆயிற்று. சானிட்டரி ஆஃபீஸர் வீட்டுக்கு என்று சீட்டு எழுதி அனுப்பி சாமான்களை வீட்டுக்கு வரவழைத்து விடுவாள். அவன் நிலைமை புரிந்து பாகீரதி தன் குடும்பத்தை அவனிடமிருந்து தள்ளியே வைத்திருந்தாள். ஆனால் வைஷாலி அதையே தனக்கு சாதகமாக நினைத்து தன் குடும்பத்தை தேவையில்லாமல் தூக்கி சுமந்தாள். கோபாலன் வெளியே தலை காட்ட முடியாத நிலைமைக்கு தள்ளப்பட்டான். வேறு வழி இல்லாமல் பெற்றவர்களிடம் போய் நின்றான். அவர்களும் அவ்வப்போது அவனை காப்பாற்றத்தான் செய்தார்கள். எல்லாம் கடலில் கரைத்த பெருங்காயமானது. அம்மா, எங்க போயின்னு இருக்க? கோவிலுக்கா என்றபடி சாலையில் எதிரில் வந்து நின்றான் கோபாலன். ஒரு சின்ன பையை தூக்கி கொண்டு ஊரிலிருந்து வருகிறான் போலிருக்கு. பாகீரதிக்கு பிள்ளையை கண்டதும் முகம் மலர்ந்து போயிற்று. என்னடா கோபாலா, சொல்லாம கொள்ளாம வந்து நிற்கிற? வைஷாலி வரலையா? ஆத்துல எல்லாரும் சௌக்கியம்தானே என்றபடி பிள்ளையின் கைகளை வாஞ்சையுடன் பிடித்து கொண்டாள். அவளுக்கு வயது 70, கோபாலனுக்கு வயது 50. எத்தனை வயது ஆனால்தான் என்ன? அம்மாவின் ஸ்பரிசம் அவன் கண்களை ஈரப்படுத்தியது.
நான் மட்டும்தான் வந்தேன். உங்களையெல்லாம் பார்க்கணும் போல இருந்தது. அதான் மணிக்கு ஒரு பஸ் இருக்கே. சரி, நீ கோவிலுக்கு போயிட்டு சீக்கிரம் வா, நான் அப்பாவோட பேசிட்டு இருக்கேன் என்று விட்டு நடந்தான் கோபாலன். பாகீரதிக்கு கோவிலாவது குளமாவது, குழந்த பாவம் அப்பா அம்மாவை பார்க்கணுன்னு வந்திருக்கான். போய் அவனுக்கு வாய்க்கு பிடிச்சதா பண்ணி போடலான்னு தோணித்து, கோபாலா இருடா, நானும் உன் கூட ஆத்துக்கே வரேன், வேதநாயகி கோச்சுக்க மாட்டா என்றபடியே குழந்தை மாதிரி அவன் கை விரல்களை பிடித்து கொண்டு நடந்தாள். அம்மாவின் சமையலை கோபாலன் ஒரு பிடி பிடித்தான். வைஷாலியும் ரொம்ப நன்றாக சமைப்பாள். சும்மா சொல்லக்கூடாது. கீரை மசிச்சு வத்த குழம்பு வச்சு பொங்க பொங்க ரசம் வச்சு பப்படமும் பொரிச்சா 8 ஊருக்கு மணக்கும். அந்த பெருங்காயம், அந்த நெய், அந்த எண்ணெய்னு எதையும் மாற்றக்கூடாது அவளுக்கு. எல்லாம் இருந்தாலும் இப்போது அம்மாவின் சமையலை சாப்பிடும்போது ஏற்படுகின்ற மன நிம்மதி அதில் கிடைப்பதில்லை. அது வாய்க்கு ருசி, இது மனதுக்கு இதம் என்று நினைத்து கொண்டாள் கோபாலன். படுக்கையை விரித்து படுக்கப் போகும் சமயத்தில் பாகீரதி மெல்ல ஆரம்பித்தாள். கோபாலா, பிரச்சனை ஒன்றும் இல்லையே, வைஷாலியை தனியா விட்டுட்டா வந்திருக்க என்றாள். இல்லம்மா, அவளோட அண்ணா மண்ணி வந்திருக்கா, ஒரு மாசம் இருப்பா போலிருக்கு. கோபாலன் அம்மாவை நேராக பார்க்காமல் சொன்னான். பாகீரதி புரிந்து கொண்டாள். பாவம், எப்படி சமாளிக்கப் போகிறானோ? ஆயுசு முழுக்க அவனுக்கு இதிலிருந்து விடுதலையே இல்லையே. ஈஸ்வரி, நீதான் இந்த குடும்பத்தை ரட்சிக்கணும். கோபாலன் அடுத்த நாள் அப்பாவிடம் ஏதோ தீவிரமாக பேசிக் கொண்டிருந்தான். அவன் அருகில் இல்லாத நேரங்களில் அவர் பாகீரதியிடம் சொல்லி வருத்தப்பட்டு கொண்டார். அவன் கையெழுத்து போட்டாதான் ஊர்ல சாப்பாட்டு கடைகள், சினிமா கொட்டகை, அது இது எல்லாம் வியாபாரம் செய்ய முடியும். அப்படி ஒரு உத்தியோகத்தில் இருக்கான் உன் பிள்ளை. பெரிய சம்பளம் இல்லை, ஆனால் பெரிய கௌரவமான உத்தியோகம். கை நீட்ட மாட்டான். அப்பனுக்கு புள்ள தப்பாம பிறந்திருக்கான். ஆனால் அது இந்த காலத்துக்கு ஒத்து வருமா? வைஷாலி மூலமா இவனை மடக்க பார்க்கறா. அவ பாவம் பொம்மநாட்டி வெகுளி, அதோட பிரச்சனை புரியாம சவலப்பட்டுடுறா போல இருக்கு. அதான் பிள்ளையாண்ட பயப்படுறான். சொன்னா புரிஞ்சுக்கவும் மாட்டேங்கிறா, கவலைப்படுறான். இது எங்க கொண்டு போய் முடியுமோன்னு எனக்கும் ரொம்ப கவலையாத்தான் இருக்கு என்றார் வக்கீல் தந்தை. அவன் கையில காசு பணமும் இல்லை, வீடு வாசலும் இல்லை, குழந்தை குட்டியும் இல்லை. நாமளும் இருந்ததை கொடுத்தாச்சு, அதையும் வித்து தின்னாச்சு. எனக்கும் என்ன பண்றதுன்னே புரியல என்ற பாகீரதி மனதளவில் ரொம்பவும் பாதிக்கப்பட்டிருந்தாள். மறுநாள் காலை சாப்பாடானதும் கோபாலன் ஊருக்கு கிளம்பினான். போகும்போது அம்மாவிடம் வந்து ஒரு 100 ரூபாயை நீட்டினான். எதுக்குடா என்றாள். இந்த மாசம் உனக்கு பிறந்த நாள் வருதேம்மா, புடவை வாங்கி தரணும்னு ஆசை, முடியலம்மா என்றவன் கண்களில் தாரை தாரையாக கண்ணீர் வடிந்தது. பாகீரதி அந்த 100 ரூபாயை வாங்கி புடவை தலைப்பில் முடிந்து கொண்டு அவன் தலை தொட்டு ஆசிர்வதித்தாள். கோபாலன் கிளம்பி போனான்.
சம்பு பள்ளிக்கூடம் விட்டு வந்ததும் வராதுமாய், இந்தா கோபாலன் கொடுத்தான், இப்ப எவ்வளவு சேர்ந்திருக்குன்னு பார்த்து சொல்லு என்றாள் பாகிரதி. சம்பு அந்த வீட்டின் மூன்றாவது மருமகள், சொந்தமும் கூட. அதனால் பாகிரதி அவள் மீது உரிமையுடன் கோபப்படுவது போலவே பாசமும் காட்டுவாள். அதிகாரம் செய்வது போலவே அரவணைத்தும் கொள்வாள். சம்புவுக்கு எல்லாம் பழகி போயிருந்தது. டீச்சர் வேலை பார்க்கிறாள். வைசாலிக்கு நேர் எதிர். கட்டு செட்டாய் கை காசை பத்திரப்படுத்தி தன் 2 குழந்தைகளையும் தானே படிக்க வைக்கிறாள். பாகிரதி கிழித்த கோட்டை தாண்டவும் மாட்டாள். அம்மா, 950 ரூபாய் இருக்குமா? நீங்க நினைக்கிறத செஞ்சுடலாம், வாங்கோ நானே கூட்டிட்டு போய் ஏற்பாடு பண்றேன் என்றாள் சம்பு. இது போராது சம்பு, மேலே கீழேன்னு இன்னும் 1000 ரூபாய் வேண்டியிருக்கும். அண்ணாவோட காசு எங்கிட்டே கொஞ்சம் இருக்குமா? உன்கிட்டயா? எப்படி? ஆச்சரியமாய் கேட்டாள் பாகிரதி. உங்களுக்கு புடவை வாங்கும் போதெல்லாம் அதில் என் பங்கும் இருக்கணும்னு அண்ணா அப்பப்ப என்கிட்ட கொஞ்சம் கொடுப்பார். தலைச்சம் பிள்ளையா நான் தான் அவளுக்கு எல்லாம் செய்யணும். ஆனால் பாவம் நீ செஞ்சுட்டு இருக்க, என்னால் முடிஞ்சதை தரேன். அவ வயத்துக்குத்தான் சாப்பாடு போட முடியல, இடுப்பில் இருக்கிற புடவையாவது என் பங்கும் கொஞ்சம் இருக்கட்டும் சம்பு, இந்த விஷயம் நமக்குள்ளேயே இருக்கட்டும்னு ரொம்ப மனசு உடைஞ்சு பேசுவாரம்மா. அவர் கொடுக்கறத நான் செலவழிக்காம அம்மாவின் புடவை காசுன்னு எழுதி ஒரு பொட்டியில போட்டுட்டு வரேன். எல்லாம் சேர்ந்தா 2000 வரும் என்ற சம்புவின் கன்னங்களை தன் இரு கைகளாலும் வழித்து தன் நெற்றி பொட்டில் முறித்து கொண்டாள் பாகிரதி. தஞ்சாவூர் மெடிக்கல் காலேஜ் பக்கத்துல ஒரு கிரவுண்டு நிலம் வந்திருக்கு, கோபாலனுக்கு வாங்கி போடலாமோன்னு பாகிரதி ஆரம்பிக்கும் போதே, அட நான் மெட்ராஸில் வேளச்சேரியில் அவனுக்குன்னு ஒரு இடத்த பார்த்து வச்சிருக்கேன், கையில் காசு கொஞ்சம் பத்தலை என்றார் கோபாலின் தந்தை. அது சரின்னு உங்களுக்கு பட்டதுன்னா அதையே முடிச்சிருங்கோ, நாம கண்ணை மூடுறதுக்குள்ள அவனுக்கு ஏதாவது பண்ணிட்டோன்னு ஒரு திருப்தி இருக்கும் என்றாள் பாகிரதி. பெற்ற வயிறு நினைத்தது நிறைவேறியது. வருஷங்களும் ஓடி கோபாலன் பெற்றோர்களுக்கு கர்ம காரியங்கள் பண்ண வேண்டியதும் ஆயிற்று. வைசாலி கொஞ்சம் மனம் மாறி இருந்தாள். கோபாலனுக்கும் அரசாங்கம் ஓய்வு கொடுத்து விட்டது. அவன் கைகளில் கொஞ்சம் காசு வந்திருந்தது. அம்மா சொல்லிவிட்டு சென்றதும் அவன் மனதில் பசுமரத்தானியாய் பதிந்திருந்தது. உனக்கு புத்தி சொல்றேன்னு என்ன தப்பா நினைச்சுக்காத கோபாலா, நீங்க நன்னா இருக்கணுங்கிறதுக்காகத்தான் சொல்றேன். உனக்கும் ரிட்டையர்மெண்ட் ஆற வயசு, கடைசியில உன் கையில கொஞ்சம் காசு சேர்த்து கொடுப்பான்னு அப்பா சொன்னார். அதை அப்படியே வைசாலி கிட்ட கொண்டு போய் கொடுத்துறாத. அவளை குத்தம் சொல்லலை, அவளுக்கு எதிர்காலம் பத்தின கவலை இல்லாம இருக்கா. அதனால நீயே முயற்சி செய்து வேளச்சேரியில அப்பா வாங்கி கொடுத்த நிலத்துல சின்னதா ஒரு வீடு கட்டிண்டு நிம்மதியா இருடா கோபாலா என்று அடிக்கடி சொல்வாள். அம்மா கொடுத்திருந்த நிலப்பட்டா கையில் இருந்தது.
அண்ணா, நீங்க வீடு கட்டுறதா முடிவு பண்ணினா இதை உங்ககிட்ட கொடுக்க சொல்லி அம்மா என்கிட்ட கொடுத்துட்டு போயிருக்கா என்றாள் சம்பு. என்னது அது? அம்மா தங்கிட்ட இருக்கிற அத்தனை பட்டு புடவைகளையும் போட்டு காசு பண்ணினா. அந்த காலத்து வெள்ளி ஜரிகை நன்னாவே கிடைச்சிது. பேங்க்கில் போட்டு வை. கோபாலன் மெட்ராஸில் வீடு கட்டினா இதை என்னோட ஆசீர்வாதமாக கொடுத்துருன்னு சொல்லியிருந்தா அண்ணா. 10,000 ரூபாய் எஃப்டியில் போட்டு வச்சிருந்தேன். எல்லாம் அம்மாவோட புடவை காசு தான். கோபாலன் சம்புவின் கைகளை பிடித்து தன் கண்களில் ஒற்றி கொண்டான். உன்னை பார்த்தா எங்க அம்மாவை பார்க்குற மாதிரி இருக்கு சம்பு. அவ கர்ப்பகிரக தெய்வம், நீ அவளோட உற்சவ மூர்த்தி என்றபடியே மீண்டும் மீண்டும் அவள் கைகளை பற்றி கண்களில் ஒற்றி கொண்டான். பெரிய வார்த்தைகள் அண்ணா, எல்லாத்தையும் மறந்துட்டு சீக்கிரமா கிரகப்பிரவேசத்துக்கு ஏற்பாடு பண்ணுங்கோ. என்ன உதவி வேணும்னாலும் தயங்காம கேளுங்கோ, நாங்க எல்லோரும் இருக்கோம் சந்தோஷமாய் சொன்னாள் சம்பு. உண்மையிலேயே அந்த வீட்டின் உற்சவ விக்கிரகம் அவள். அம்மாவின் புடவை காசு சென்னை வேளச்சேரியில் அழகிய சிறிய வீடாக உருமாறியது. எளிமையாக கிரகப்பிரவேசம் இனிதாக முடிந்தது. சம்பு மன்னி வைசாலியை அன்பாக கட்டிக்கொண்டு, நீங்க ரொம்ப கொடுத்து வச்சிருக்கேள் மன்னி. அம்மா எப்பவும் இந்த வீட்டில் உங்களோடையே இருப்பா. அவளோட ஆசீர்வாதம் உங்களுக்கு எப்பவும் இருக்கும். சந்தோஷமா இருங்கோ மன்னி. நாங்கள் புறப்படுறோம். நாளைக்கு பள்ளிக்கூடத்தில் இன்ஸ்பெக்ஷன் இருக்கு, போயே ஆகணும் என்றாள். சம்பு, நீங்கள் எல்லாருமே இங்கேயே வந்துருங்கோ, எல்லாரும் ஒன்றா இருக்கலாம். எனக்கு இப்படி இந்த புது ஊரில் தனியாக இருக்க முடியாது. முதல் முறையாக வைசாலி கோபாலனின் உறவுகளை அழைத்தாள். மன்னி, நீங்கள் இங்கே தனியாக இல்லை. சின்ன அண்ணாவும் நம்ம நாத்தனார் ஜானகியும் கூப்பிடு தூரத்தில் தான் இருக்கா. நானும் ரிட்டையர் ஆயிட்டா இங்கே தான் வந்தாகணும். குழந்தைகள் எல்லாரும் பெரியவாளாகி இங்கே வேலைக்கு வந்துட்டா அவ கூட தானே இனிமே இருக்கணும். கொஞ்ச நாள் நீங்கள் அண்ணாவோட நிம்மதியாக கோவில் குளம் எல்லாம் போயிட்டு வாங்க மன்னி. அதுக்குள்ள அண்ணாவுக்கும் உங்களுக்கும் 60ஆம் கல்யாணம் வந்துடும். தடபுடலாக பண்ணுறதுக்கு எல்லாரும் வந்துட்டா போச்சு என்றபடியே சம்பு அனைவரோடும் படியிறங்கி சென்றாள். இத்துடன் இந்த கதை முடிவடைந்தது. ரொம்ப ரொம்ப அருமையான கதையை படித்த ஒரு சந்தோஷம் இன்னைக்கு. இந்த மாதிரி கதை படித்து ரொம்ப நாள் ஆச்சு.